Praise the Lord. வருஷத்தினுடைய கடைசிக்கு வந்துட்டோம். இந்த வருஷம் ஃபுல்லா நிறைய பிரச்சனை, நிறைய போராட்டம், பெருவெள்ளம் போல வாழ்க்கையில கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. 2025 எப்படிதான் இருக்கும்னு தெரியல, இதே போலதான் இருக்குமா அப்படின்னு சொல்லி பலவிதமான பயத்தோடும் கஷ்டத்தோடும் கேள்விகளோடும் நீங்க இருக்கீங்களா? உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 25:4, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைகளுக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். ஆமாங்க, ஆண்டவர் சொல்றார், நம்மளுடைய வாழ்க்கையில அவர் பலனாய் திடனாய் அடைக்கலமாய் நிழலாய் இருக்கிறார். எப்படி ஒரு பெருவெள்ளம் வாழ்க்கைய மோதி அடிக்கும் பொழுது ஒரு அடைக்கலமா நமக்கு எதனா கிடைச்சா நல்லா இருக்குமோ, ஒரு அடைக்கலத்திற்கென்று ஒரு இடம் நமக்கு கிடைத்தா நல்லா இருக்குமோ, அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணும் பொழுது ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய அடைக்கலமாய் இருக்கிறார், பலனா இருக்கிறார், திடனா இருக்கிறார், வெயிலுக்கு ஒதுங்குகிற நிழலா இருக்கிறார். அதாவது அந்தந்த சிச்சுவேஷனுக்கு ஆண்டவர் அந்தந்த சிச்சுவேஷனுக்கு ஏற்றார் போல இருக்கிறார். அதனால 2025 எப்படி இருக்குமோ, எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்குமோ, இதே போல பிரச்சனைகள் போராட்டங்கள் தொடருமோ அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நிச்சயமாகவே வருகிற 2025ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தின் ஆண்டா இருக்கும். God bless you all.